ஒரு பெரிய பாலம் 1200 அடி நீளமுள்ளது. மற்றொரு சிறிய பாலம் 400 அடி நீளமுள்ளது எனில் இந்த இரண்டு பாலங்களுக்கு இடையிலான நீள வேறுபாட்டை சென்டிமீட்டரில் குறிப்பிடவும். இங்க இரு பாலங்களுக்குள்ள நீளமும் அடி கணக்குல தான் கொடுத்திருக்காங்க. அதனால முதல்ல வேறுபாடு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா அதை நம்ம சென்டிமீட்டரா மாத்திக்கலாம். பெரிய பாலம் 1200 அடி, சிறிய பாலம் 400 அடி. ரெண்டையும் கழிச்சிட்டா 800 அடி. இந்த அடியை நம்ம சென்டிமீட்டரா மாத்தணும். ஒரு அடி அப்படிங்கிறது 30 சென்டிமீட்டருக்கு சமம். அப்ப 800 நம்ம 30ஆல பெருக்கிட்டா போதும். 800 × 30 24,000 சென்டிமீட்டர். இது ஆப்ஷன் பில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. சென்னை, கோயம்புத்தூர் மற்றும் மதுரை ஆகிய இடங்களில் பதிவான வெப்பநிலைகள் முறையே 100 டிகிரி ஃபாரன்ஹீட், 94 டிகிரி ஃபாரன்ஹீட் மற்றும் 40 டிகிரி செல்சியஸ் எனில் இம்மூன்று இடங்களின் மொத்த வெப்பநிலையை செல்சியஸில் குறிப்பிடவும். இங்க ஏற்கனவே மதுரையோட வெப்பநிலை 40 டிகிரி செல்சியஸ்னு கொடுத்துட்டாங்க. அப்ப நம்ம சென்னை மற்றும் கோயம்புத்தூரோட வெப்பநிலைகளின் கூடுதலை மட்டும் செல்சியஸா மாத்தினா போதும். சென்னை மற்றும் கோயம்புத்தூரோட வெப்பநிலைகளை கூட்டுங்க, 194 டிகிரி ஃபாரன்ஹீட். இந்த அளவை நம்ம செல்சியஸா மாத்தணும். ஃபாரன்ஹீட்ல இருந்து செல்சியஸா மாத்துறதுக்கான ஃபார்முலா C equal to 5 into F minus 32 divided by 9. இதுல F இருக்க இடத்துக்கு பதிலா நம்ம ஃபாரன்ஹீட் அளவை போடணும். அப்படி போட்டோம்னா பிராக்கெட்ல இருக்கக்கூடிய 194 மைனஸ் 32 162 கிடைக்கும். 162 9ஆல அடிச்சு கொடுத்தோம்னா 18. அப்போ 5 × 18 90 டிகிரி செல்சியஸ். இப்போ இந்த மூன்று இடங்களோட மொத்த வெப்பநிலைகளை நம்ம கூட்டிடலாம். ரெண்டையும் கூட்டிட்டா 130 டிகிரி செல்சியஸ். இது ஆப்ஷன் சில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. பெட்ரோல் 30 லிட்டர், டீசல் 20 லிட்டர் மற்றும் சமையல் எண்ணெய் 6000 மில்லி லிட்டராக உள்ளது எனில் மொத்த எண்ணெயின் அளவை மில்லி லிட்டரில் குறிப்பிடவும். இங்க சமையல் எண்ணெய மில்லி லிட்டர்ல தான் கொடுத்திருக்காங்க, அதை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். மீதி இருக்கக்கூடிய பெட்ரோல் மற்றும் டீசலோட அளவுகளை நம்ம மில்லி லிட்டரா மாத்த வேண்டி வரும். அதுக்கு முன்னாடி இது ரெண்டோட கூடுதலை நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
இது ரெண்டையும் கூட்டிட்டா 50 லிட்டர் கிடைக்கும். இந்த 50 லிட்டரை நம்ம மில்லி லிட்டரா மாத்தணும். ஒரு லிட்டர் அப்படிங்கிறது 1000 மில்லி லிட்டர். அப்ப 50 லிட்டரை மில்லி லிட்டரா மாத்தணும்னா நம்ம 1000தால பெருக்குனா போதும். அப்ப 50 × 1000 50,000 மில்லி லிட்டர். அப்ப மொத்த எண்ணெயோட அளவு பெட்ரோல் மற்றும் டீசலோட அளவான 50,000 மில்லி லிட்டர் பிளஸ் சமையல் எண்ணெய் 6000 மில்லி லிட்டர். இது ரெண்டையும் கூட்டிட்டா 56,000 மில்லி லிட்டர். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. 750 டன்னுடைய இரும்பு மற்றும் 320 டன்னுடைய தகடு ஏற்றுமதிக்காக வைக்கப்பட்டுள்ளது எனில் இவற்றின் வித்தியாசத்தை கிலோகிராமில் குறிப்பிடுக. முதல்ல இரும்பு மற்றும் தகடோட வித்தியாசம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இரும்பு 750 டன், தகடு 320 டன், ரெண்டையும் கழிச்சுட்டா 430 கிடைக்கும். இந்த 430 டன்னை நம்ம கிலோகிராமா மாத்தணும். ஒரு டன் அப்படிங்கிறது 1000 கிலோகிராம். அப்ப 430 நம்ம 1000தால பெருக்குனா போதும். அப்ப 430 × 1000 4,30,000. இது ஆப்ஷன் சில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. ஒரு மாதத்தில் 800 டன் மாம்பழமும் 650 டன் மாதுளையும் 4300 குவிண்டால் ஆப்பிள்களும் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது எனில் ஏற்றுமதி செய்யப்பட்ட மொத்த பழங்களின் எண்ணிக்கையை குவிண்டாலில் குறிப்பிடுக. இங்க ஏற்கனவே ஆப்பிளோட அளவை குவிண்டால தான் கொடுத்திருக்காங்க. அப்போ நம்ம மாம்பழம் மற்றும் மாதுளையோட கூடுதலை மட்டும் டன்ல இருந்து குவிண்டாலா மாத்துனா போதும். அப்ப மாம்பழம் மற்றும் மாதுளையோட கூடுதல் 800 பிளஸ் 650 கூட்டிட்டா 1450 டன். இத நம்ம குவிண்டாலா மாத்தணும். ஒரு டன் அப்படிங்கிறது 10 குவிண்டால். அப்போ 1450 நம்ம 10ஆல பெருக்குனா போதும். பெருக்கிட்டா 14,500 குவிண்டால் பிளஸ் ஆப்பிள் 4300 குவிண்டால், ரெண்டி கூட்டிட்டா 18,800 குவிண்டால். இது ஆப்ஷன் டில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. ஒரு தெருவில் இரு அடுத்தடுத்த வீடுகளின் பரப்பளவு 45 ஏர் மற்றும் 60 ஏர் ஆகும் எனில் அவ்விரு வீடுகளின் மொத்த பரப்பளவை மீட்டர் ஸ்கொயரில் குறிப்பிடுக. முதல்ல அடுத்தடுத்து இருக்கக்கூடிய அந்த வீடுகளோட பரப்பளவுகளோட கூடுதலை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். முதல் வீடு 45 ஏர், அடுத்த வீடு 60 ஏர். இது ரெண்டையும் கூட்டிட்டா 105 ஏர் கிடைக்குது. இந்த ஏர் அளவை நம்ம மீட்டர் ஸ்கொயரா மாத்தணும். ஒரு ஏர் அப்படின்னா 100 மீட்டர் Square. அப்ப 105 நம்ம 100ஆல பெருக்குனா மீட்டர் ஸ்கொயரா மாத்திரலாம். 105 100ஆல பெருக்கிட்டா 10,500 கிடைக்கும். அப்ப அந்த இரு வீடுகளோட மொத்த பரப்பளவு 10,500 மீட்டர் Square. இது ஆப்ஷன் ஏல இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.
தேயிலை 75 ஹெக்டேர் பரப்பளவிலும் காஃபி 40 ஹெக்டேர் பரப்பளவிலும் பயிரிடப்பட்டுள்ளது எனில் இவ்விரண்டின் மொத்த அளவை ஏரில் குறிப்பிடுக. தேயிலை மற்றும் காப்பியோட பரப்பளவுகளோட கூடுதல் பாருங்க. 75 ஹெக்டேர் பிளஸ் 40 ஹெக்டேர், இதனடி கூட்டிட்டா 115 ஹெக்டேர். இந்த ஹெக்டரை நம்ம ஏரா மாத்தணும். ஒரு ஹெக்டேர் அப்படிங்கிறது 100 ஏருக்கு சமம். அப்ப 115 நம்ம 100ஆல பெருக்குனா போதும். இப்போ 115 இன்ட்டு 100 11,500 ஏர். அப்ப தேயிலை மற்றும் காஃபியோட மொத்த பரப்பளவு 11,500 ஏர். இது ஆப்ஷன் ஏல இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. இந்தியாவில் உள்ள இரு கிரிக்கெட் மைதானங்களின் பரப்பளவுகள் 30 ஹெக்டேர் மற்றும் 25 ஹெக்டேராக உள்ளது எனில் இவ்விரு கிரிக்கெட் மைதானங்களுக்கு இடையே உள்ள வித்தியாசத்தை மீட்டர் ஸ்கொயரில் குறிப்பிடுக. முதல்ல இந்த இரு கிரிக்கெட் மைதானங்களோட பரப்பளவுகளோட வித்தியாசத்தை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்பனா 30 மைனஸ் 25 5 ஹெக்டேர். இந்த ஹெக்டரை நம்ம மீட்டர் ஸ்கொயரா மாத்தணும். ஒரு ஹெக்டேர் அப்படிங்கிறது 10,000 மீட்டர் Square. அப்போ 5 ஹெக்டரை மீட்டர் ஸ்கொயரா மாத்த நம்ம அதை 10,000தால பெருக்கணும். 5 இன்ட்டு 10,000 50,000. அப்ப இந்த இரண்டு கிரிக்கெட் மைதானங்களோட பரப்பளவுகளுக்கு இடையே உள்ள வித்தியாசம் 50,000 மீட்டர் Square. இது ஆப்ஷன் சில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. பருத்தி 800 கிலோமீட்டர் Square, தென்னை 500 கிலோமீட்டர் Square மற்றும் கரும்பு 700 கிலோமீட்டர் Square நிலத்தில் பயிரிடப்பட்டுள்ளது. பருத்தி மற்றும் தென்னை நிலங்களின் பரப்புகளின் கூடுதலில் இருந்து கரும்பு நிலத்தின் பரப்பை கழித்தால் கிடைக்கும் பரப்பை ஹெக்டரில் குறிப்பிடுக. முதல்ல நம்ம பருத்தி மற்றும் தென்னை நிலங்களோட பரப்புகளின் கூடுதல் கண்டுபிடிச்சிடலாம். பருத்தி 800, தென்னை 500 கூட்டிட்டா 1300 கிலோமீட்டர் Square. இந்த இரு நிலங்களோட பரப்புக்கும் கரும்பு நிலத்தோட பரப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம்னா 1300ல இருந்து கரும்பு நிலத்தோட பரப்பான 700 கழிக்கணும். கழிச்சுட்டா 600 கிலோமீட்டர் Square கிடைக்கும். இதை நம்ம ஹெக்டரா மாத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கிலோமீட்டர் Square ஈக்குவல் டு 100 hectare. அப்ப 600 நம்ம 100ஆல பெருக்குனா போதும். பெருக்கிட்டா நமக்கு 60,000 கிடைக்கும். அப்ப சரியான விடை 60,000 ஹெக்டர். இது ஆப்ஷன் சில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.
இந்தியாவில் வருடாந்திர அதிக மழைப்பொழிவு பெறும் பகுதியான மவுண்ட்சின்ராம் 1187 சென்டிமீட்டர் மற்றும் சிரபுஞ்சி 1178 சென்டிமீட்டர் மழையும் பொழிகிறது. எனில் மொத்த மழையின் அளவை அங்குலத்தில் குறிப்பிடுக. முதல்ல இந்த இரு பகுதிகளோட மழை அளவுகளை நம்ம கூட்டிடலாம். ரெண்டையும் கூட்டிட்டோம்னா 2365 சென்டிமீட்டர். இந்த சென்டிமீட்டர் அளவை நம்ம அங்குலமா மாத்தணும். ஒரு அங்குலம் அப்படிங்கிறது 2.5 சென்டிமீட்டர். அப்ப இந்த சென்டிமீட்டரை அங்குலமா மாத்தணும்னா நம்ம 2.5 வகுத்தா போதும். இங்க ஒரு தசம இடம் இருக்கிற காரணத்தால 10ஆல பெருக்கலாம். கீழே 10ஆல பெருக்குனா மேலையும் 10ஆல பெருக்கணும். அப்ப பகுதி 25ன்னு மாறும். தொகுதியில 23,650ன்னு மாறும். இப்ப இத நம்ம ஐந்தாவது வாய்ப்பாட்டுல அடிச்சு கொடுத்தோம்னா கீழே 5 மேல 4730 கிடைக்கும். மீண்டும் ஐந்தாவது வாய்ப்பாட்டுல அடிச்சு கொடுக்கும் போது நமக்கு 946 கிடைக்கும். அப்ப சரியான விடை 946 அங்குலம். இது ஆப்ஷன் பில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. ஒரு வியாபாரி துணி 130 மீட்டர், சணல் கயிறு 70 மீட்டர் மற்றும் இரும்பு கம்பி 125 மீட்டரை வியாபாரத்திற்காக வைத்துள்ளார். துணி மற்றும் சணல் கயிற்றின் கூடுதல் மற்றும் இரும்பு கம்பியின் மதிப்பிற்கு இடையேயான வித்தியாசத்தை மில்லி மீட்டராக குறிப்பிடுக. இங்க முதல்ல நம்ம துணி மற்றும் சணல் கயிற்றோட அளவுகளை கூட்டிக்கலாம். துணி 130 மீட்டர், சணல் கயிறு 70 மீட்டர், ரெண்டையும் கூட்டிட்டா 200 மீட்டர் கிடைக்கும். இந்த இரு பொருட்களோட கூடுதலுக்கும் இரும்பு கம்பியோட மதிப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் 200 மைனஸ் 125, அதாவது 75 மீட்டர். இந்த அளவை நம்ம மில்லி மீட்டரா மாத்தணும். ஒரு மீட்டர் அப்படிங்கிறது 1000 மில்லி மீட்டர். அப்ப 75 நம்ம 1000தால பெருக்குனா நமக்கு மில்லி மீட்டர் அளவு கிடைச்சிரும். அப்ப 75 இன்ட்டு 1000 75,000. அப்ப சரியான விடை ஆப்ஷன் டி 75,000 மில்லி மீட்டர். டிக் பண்ணிக்கோங்க. கோயம்புத்தூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தின் மொத்த நிலப்பரப்பின் பரப்புகள் 4723 கிலோமீட்டர் Square மற்றும் 4663 கிலோமீட்டர் Square ஆகும். எனில் இவ்விரு மாவட்டத்திற்கு இடையே உள்ள வித்தியாசத்தை ஏரில் குறிப்பிடுக. இரு மாவட்டத்தோட பரப்பளவுகளுக்கு இடையே உள்ள வித்தியாசம் கோயம்புத்தூர் 4723, புதுக்கோட்டை 4663. ரெண்டையும் கழிச்சுட்டா 60 கிலோமீட்டர் ஸ்கொயர்னு கிடைக்கும். இந்த கிலோமீட்டர் ஸ்கொயரை நம்ம ஏரா மாத்தணும். ஒரு கிலோமீட்டர் Square அப்படிங்கிறது 10,000 ஏர். அப்போ 60 நம்ம 10,000தால பெருக்குனா நமக்கு விடை கிடைச்சிரும். இப்ப 60 இன்ட்டு 10,000 6 லட்சம் ஏர். அப்ப இரு மாவட்டத்தோட பரப்பளவுகளுக்கு இடையே உள்ள வித்தியாசம் 6 லட்சம் ஏர். இது ஆப்ஷன் பில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.